Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான ஒரு சின்ன மிராக்கிள், ஆனா ரொம்ப அழகான மிராக்கிள். கடல் தாண்டி யூஎஸ்ல நடந்த மிராக்கிள், அதுவும் சத்சரிதம் படிச்சதுனால நடந்த மிராக்கிள். நம்ம சேனல்ல நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கோம். அதுவும் முக்கியமா சத்சரிதத்தை பத்தி அதிகமான வீடியோஸ் கொடுத்தது நம்ம சேனல் தான். அதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அண்ட் சத்சரிதத்தை பத்தி விளக்கமா சொன்னதும் நம்ம தான். ஏன் சத்சரிதம் படிக்கணும், சத்சரிதம் படிச்சது நான் படிக்கிறதுனால என்ன நன்மைகள் நடக்குது, அது எப்படி ஒரு உயிர் காப்பானா இருக்குன்னு நம்ம நிறைய பார்த்திருக்கோம். பட் அதே சத்சரிதம் படிக்கும்போது ஒரு சின்னதா ஒரு ஆசை நம்ம மனசுல துளிர் விடுது, அந்த ஆசை எப்படி நிறைவேறுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான மிராக்கிள், அதுவும் யூஎஸ்ல நடந்த ஒரு மிராக்கிள் தான் இன்னைக்கு வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ உண்மையாலுமே ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் சொல்ல போற இந்த மிராக்கிள் வந்து ஸ்ரீ வித்யா அக்காவுடைய மிராக்கிள். ஸ்ரீ வித்யா அக்காவுடைய மிராக்கிள் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். யூஎஸ்ல இருக்காங்க. அவங்க அவங்களுடைய அம்மாவுடைய கடைசி நேரத்துல வந்து பாபா எப்படி கூடவே இருந்து கைப்பிடிச்சு காப்பாத்தினாரு, நான் உனக்கு துணையா இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதே ஸ்ரீ வித்யா அக்கா தான். இவங்கள லைஃப்ல வந்து நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு, நிறைய இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையுமே நம்ம கூட ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சப்போஸ் ஷேர் பண்ணாங்க அப்படின்னா நம்ம ஒரு பிளேலிஸ்ட் போட்டு எப்படி வந்து ரம்யா மிராக்கிள்ஸ், அனிதா மிராக்கிள்ஸ், லலிதாக்கா மிராக்கிள்னு சொல்லி ஷேர் பண்ணிருக்கோமோ அந்த மாதிரி ஸ்ரீ வித்யாக்காவுடைய மிராக்கிள்ஸ் நம்ம தனியா பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த நான் சொல்ல போற இந்த இன்சிடென்ட் வந்து ஸ்ரீ வித்யாக்காவுடைய மிராக்கிள் தான். இது வந்து செகண்டா நம்ம பார்க்க போற ஒரு மிராக்கிள் என்ன அப்படின்னா, ஸ்ரீ வித்யாக்காவுக்கு வந்து வித்யாக்கான்னு சொல்லலாம். வித்யாக்கா வந்து 20 வருஷமா யூஎஸ்ல இருக்காங்க. ஓகேங்களா? 20 இயர்ஸா அவங்க வந்து யூஎஸ்ல இருக்காங்க. யூஎஸ்ல இருக்காங்க. தீவிரமான பாபா பக்தர், கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கு. அது போக வித்யாக்கா வந்து அது போக அவங்க வந்து ஆஞ்சநேயர் பக்தரும் கூட. சின்ன வயசுல இருந்தே ஆஞ்சநேயரை கொஞ்சம் விரும்புவாங்க போல, விரும்பி கும்பிடுவாங்க போல. இவங்களுக்கு வந்து ஒரு நாள் இவங்களுக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அந்த கனவுல வந்து இவங்களும் இவங்களுடைய ஹஸ்பண்டும் எங்கேயோ ஒரு கோயிலுக்கு வெளியே நிக்கிறாங்க. அந்த கோயில வந்து கம்பி போட்டிருக்கு, இந்த மாதிரி கம்பி எல்லாம் போட்டிருக்கு. அந்த கம்பி வழியா இவங்க வந்து உள்ள பாக்குறாங்க. உள்ள பாக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தெரிகிறாரு. சரிங்களா? ஆஞ்சநேயரை வந்து பாக்குறாங்க. அவங்க பாத்துட்டு இருந்த சமயத்துல வந்து ஒரு சின்னதா ஒரு குட்டி ஆஞ்சநேயர், ஆமாங்க, இருக்கிறதுலே சின்ன சைஸ்ல ஒரு ஆஞ்சநேயர் வந்து இவங்க பாக்குறாங்க. அந்த ஆஞ்சநேயர் இவங்களை நோக்கி நடந்து வர்றாரு. அதுவும் வால் ஆட்டிக்கிட்டே இவங்களை நோக்கி நடந்து வர்றாராம். நடந்து வந்து ஸ்ரீவித்யா அக்கா கையிலையும் அவங்க ஹஸ்பண்ட் கையிலையும் ஒரு காயினை வந்து கொடுக்குறாரு ஆஞ்சநேயர். இந்த மாதிரி ஒரு கனவு பாக்குறாங்க. கனவு வந்து முடிஞ்சுது. ஸோ இந்த கனவு வந்து ஒரு 3 மாசம் கழிச்சு இவங்களுக்கு ஒரு மிராக்கல் நடக்குது. என்னன்னா, இவங்கள தொடர்ந்து வியாழக்கிழமை வந்து பாபாவை கும்பிடுறாங்க. அதே மாதிரி மகாபாராயணத்துல வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. ஸோ வியாழக்கிழமை வியாழக்கிழமை இவங்களுக்கு சத்சரிதம் படிக்கிற ஒரு பழக்கம் இருக்கு.
ஒரு நாள் ஒரு வியாழக்கிழமை சத்சரிதம் படிக்கிறாங்க. இவங்களோட அத்தியாயம் படிக்கும்போது அத்தியாயத்துல வந்து பாபா வாழும்போது ஒரு சில ஜனங்களுக்கு அவங்கள தேடி வர்றவங்களுக்கு எல்லாம் காயின் கொடுப்பாரு இல்லையா, காசு கொடுப்பாரு, 3 ரூபா கொடுப்பாரு, 5 ரூபா கொடுப்பாரு. அந்த மாதிரி அவர் கையில இருக்கிற காயின்களை எல்லாம் வந்து கொடுப்பாரு இல்லையா. அந்த மாதிரி அந்த அத்தியாயத்தை வந்து இவங்க படிச்சிருக்காங்க வித்யாக்கா. அதை படிக்கும் போது இவங்களுக்கு ஒரு ஆசை வருது, ஒரு நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு காயின் கிடைச்சா எப்படி இருக்கும், எவ்வளவு நல்லா இருக்கும், நாமளும் வந்து பாபா வாழ்ந்த போது அந்த காலத்துல நம்ம அவர் கூட வாழ்ந்திருக்கலாம், இப்ப நமக்கு இந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இல்லையே, அந்த பாக்கியம் இல்லையே, ஆனாலும் இப்ப கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும், ஐயோ எவ்வளவு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து அது ஒரு கற்பனை பண்ணி பாக்குறாங்க, நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் இப்ப அப்படின்னு அது வந்து ஆசைப்படுறாங்க, கற்பனை பண்ணி பாக்குறாங்க. அவ்வளவுதான். அதை ஆசைப்பட்டுக்கிட்டே அவங்க வந்து சத்சரிதம் படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு க்ளோஸ் பண்றாங்க. அவங்க வீட்டுல வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு அவங்க எதுக்கோ வந்து வீட்டை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கோ ஒரு வேலையா கிளம்புறாங்க. வீட்டை விட்டு கிளம்பி கீழே வர்றாங்க. ஸோ வீடு மேல இருக்கு, கீழே பார்க்கிங்க்கு வர்றாங்க. லைட்டா மழை தூருது. அந்த மாதிரி ஒரு சமயத்துல கீழே இறங்கி பாக்குறாங்க. கீழே இறங்கி வர்றாங்க. இவங்களுடைய கார் எடுக்கலான்னு கார் கிட்ட வர்றாங்க. கார் கிட்ட பாத்தீங்க அப்படின்னா $3 நோட்டுங்க, $3 நோட்டு சுருட்டி ரோட்டு மேல கிடக்கு. அதுவும் கரெக்டா வித்யாக்காவுடைய காருக்கு பக்கத்திலேயே $3 நோட்டு வந்து, $3 நோட்டு மீன்ஸ் ஒரு ஒரு டாலரா 3 நோட்டு, சரிங்களா? 3 நோட்டு சுருட்டி ரோட்டு மேல கிடக்கு. இவங்க கார் எடுக்க போகும்போது கீழே பாக்குறாங்க, ரோட்டு மேல கரன்சி நோட்டு கிடக்கு. அதை எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா அந்த நோட்டு சுருட்டி இருக்கு. சுருட்டி இருக்கிற நோட்டை பிரிச்சு பார்க்கும்போது அதுல 3 நோட்டு இருக்கு, அதுவும் ஒரு ஒரு டாலரா. அந்த கரன்சி நோட்டை அவங்க எடுக்கிறாங்க. அத ஷாக்கிங்கா எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அவங்க பக்கத்துல இருக்கிற அக்கா பக்கத்துல வந்து அப்பதான் ஒருத்தர் கிளம்புறாரு கார் எடுத்துட்டு. அப்ப அவரை கேக்குறாங்க, இந்த டாலர் நோட்டு வந்து உங்களுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவர் வந்து இல்ல it's not mine அப்படின்னு சொல்றாரு. யாருகிட்ட இவங்க வந்து காசு இது உங்களுதுங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒரு வரி சொல்லியிருக்காரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்க பாருங்க, அதுதான் ஹைலைட். என்னன்னா, இது வந்து உங்களுக்கு, இது என்னோட காசு இல்ல, ஆனா இது வந்து மேபி இது வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்டா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு லக்கியான நாள், நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாளா தொடங்கி இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட் தான், அதனால இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க நினைச்சு பாருங்க, வித்யாக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ்ல வந்து எங்கேயுமே 20 வருஷமா நான் யூஎஸ்ல இருக்கேன், இங்க எங்கேயுமே இந்த மாதிரி ரோட்டு மேல கரன்சி நோட்டை பார்க்க முடியாது. வேணா இந்த 1 சென்ட் 2 சென்ட்னு சொல்லிட்டு காயின்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி காயின் வேணா எனக்கு கிடைச்சிருக்கு, நான் பாத்திருக்கேன். ஆனா கரன்சி நோட்டு ரோட்டு மேல கிடைக்கவே கிடைக்காது, அப்படி விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் 20 வருஷமா இருக்கேன் இங்க, இந்த மாதிரி வந்து நான் எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. ஆனா நான் சத்சரிதம் படிக்கும் போது பாபா பக்தர்களுக்கு தன் கையால காசு கொடுக்கறார் அப்படிங்கிற அதை படிச்சோனே எனக்கு ஒரு ஆசை வந்தது, இந்த மாதிரி நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு சத்சரிதம் படிச்சு முடிச்சுட்டு கரெக்டா அடுத்த செகண்ட் நான் கீழே வர்றேன். என் வீட்டு வாசல்ல என்னுடைய காருக்கு பக்கத்திலேயே எனக்கு ஒரு $3 நோட்டு கிடைச்சது அப்படின்னு என்னால நம்பவே முடியல அப்படிங்கிறாங்க. ரோட்டு மேல கடந்த ஒரு பணம், அந்த பணம் யாராவது இருக்கா, யாராவது உங்களுதா அப்படின்னு கேட்கும்போது சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் வந்து சரியா இது வந்து God's gift, you are very lucky அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, வந்து சொன்னது யாரு அப்படின்னா பாபா தான், சாக்ஷாத் பாபா தான். ஏன்னா நமக்கெல்லாம் வந்து ரோட்டு மேல பணம் கிடைச்சது அப்படின்னா அதை எடுக்கவே கொஞ்சம் கில்ட்டியா இருக்கும். எப்படி எடுக்கிறது, எடுத்தா யாராவது நம்மள பாத்துருவாங்களோ, என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அப்ப அத நீ சங்கடப்படாம வச்சுக்கோ, அது உனக்கு கடவுள் கொடுத்ததுதான் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கிடைக்குது பாத்தீங்களா? அந்த உத்தரவாதத்தை பாபா ஒரு இன்னொருத்தர் மூலியமா வந்து சொல்லிட்டு போயிருக்காரு பாருங்க. அதுதான் உங்க விஷயமே. சரியா வியாழக்கிழமை நாள்ல இது அவங்களுக்கு நடந்திருக்கு. வியாழக்கிழமை சத்சரிதம் படிச்சு முடிச்சுட்டு, எங்க யூஎஸ்ல சத்சரிதம் படிச்சு முடிச்சுட்டு அவங்க கீழே வர்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த $3 நோட்டு கிடைக்குது. அதை எடுத்தோடனே அங்கேயே ஒருத்தர் சொல்றாரு, இது உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட், அதனால இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க நினைச்சு பாருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாபா என்னைக்குமே வந்தாரு அப்படின்னு வைங்களேன், வந்துட்டு போனேங்கிறத உணர்த்துவாரு. அண்ட் இதே மாதிரி நான் அவர் ஒண்ணு கொடுத்தாரு அப்படின்னா அது கொடுத்தது நான் தான் அப்படிங்கறதையும் உணர்த்துவாரு. சோ நீ கீழே கிடக்கிறத நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு நீ நினைச்சுக்காத, அது உனக்கு நான் கொடுத்ததுதான் அப்படின்னு பாபா அந்த நபர் மூலியமா உணர்த்திட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க. சோ உனக்கு அந்த கில்ட்டி வேண்டாம், யார்தோ பணத்தை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு நீ நினைக்க வேண்டாம். ஏன்னா அது யாரோ பணம் கிடையாது, என்னுடைய பணம், நான் தான் உனக்கு கொடுத்திருக்கேன். நீ ஆசைப்பட்டல இருக்கும், நமக்கு இப்படி கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டல, அதுக்காக தான் நான் உனக்கு இதை கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னா எவ்வளவு ஒரு அழகான விஷயம். அந்த பணத்தை அவங்க 2 வருஷமா, இது நடந்து 2 வருஷம் ஆச்சுங்கிறாங்க, 2 வருஷமா தன் பர்ஸ்லயே பத்திரமா வச்சிருக்கேங்கிறாங்க. நம்ம வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து பாபாவுடைய காயினை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கேன் இல்லையா, பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு பாபா சொன்னாருன்னு, அந்த அதே மாதிரி இந்த நோட்டை வந்து நான் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் அவங்க ஃப்ரேம் பண்ணல. அப்படி சப்போஸ் அவங்க ஃப்ரேம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த போட்டோவை நம்ம கூட ஷேர் பண்ணாங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் மிராக்கிள் அவங்க வீடியோ ஏதாவது பேசும்போது நான் அந்த போட்டோவை உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ ஃப்ரேம் அப்படின்னு சொல்லும் போது தான் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். இந்த ஃப்ரேம் பண்ற இந்த கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. என்னுடைய காயினை நான் ஃப்ரேம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்த போது அந்த ஃப்ரேம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நானும் உங்களை மாதிரி காயினை வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எக்கச்சக்க இமெயில் வந்தது. அந்த ஒவ்வொரு இமெயிலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வீட்டுல பாபா வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. ஏதாவது நீங்க வேண்டியிருக்கீங்க, அந்த காயினுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கும், அந்த மிராக்கல் இருக்கும். அந்த மாதிரி நீங்க வேண்டும் போது உங்களுக்கு ஏதாவது கோயில்ல காசு கிடைச்சிருக்கும். அந்த காசெல்லாம் நீங்க ரொம்ப நாளா வச்சுக்கிட்டு இருந்ததாகவும், இந்த காயினை எப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தேன், உங்க ஃப்ரேம் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அந்த ஃப்ரேம் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ஆனந்தமா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு என்னோட வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒவ்வொரு ஃப்ரேமும் அவ்வளவு அழகு, அவ்வளவு அழகுங்க. ஒருத்தர் வந்து தன் கையாலேயே ஃப்ரேம் செஞ்சாரு, கிராஃப்ட் மாதிரி ஒரு ஃப்ரேம் செஞ்சு தன் கையாலேயே கிராஃப்ட் ஒர்க் பண்ணி ஒரு போட்டோ ஃப்ரேம் பண்ணி அதுக்கு நடுவுல போட்டோ வச்சு 1 ரூபா காயினுங்க, ஒரே ஒரு 1 ரூபா காயின், அது வந்து பாபா கொடுத்தது போல, அதை வச்சு பொட்டு வச்சு ஃப்ரேம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இத்தனை வருஷ காலமா எல்லாருமே யாரெல்லாம் பாபா கிட்ட என்னென்னமோ வேண்டி இருப்பீங்களோ, அப்படி வேண்டும் போதெல்லாம் என்னெல்லாம் கிடைச்சதோ அந்த காயின்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சிருந்து என்னோட வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் ஃப்ரேம் பண்ணி எனக்கு நிறைய போட்டோஸ் அனுப்புனீங்க. அந்த போட்டோலாம் பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்ப வித்யாக்காவும் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் இந்த நோட்டை வந்து ஃப்ரேம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோ மூலமா நான் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். என்னன்னா, உங்களுக்கு பாபா வந்து ஒரு காயின் கொடுக்குறாரு, அந்த காயினை நீங்க ஃப்ரேம் பண்ணிட்டீங்க. ஃப்ரேம் பண்ணி வச்சதோட வேலை முடிஞ்சுதா அப்படின்னா இல்ல. உங்க எல்லாருக்குமே பாபா நீங்க கேட்ட உடனே ஒரு விஷயத்த செய்யறாரு அப்படின்னா எதுக்காக செய்யறாரு அப்படின்னு நீங்க யோசிக்கணும். எதுக்காக செய்யறாரு அப்படின்னா, உங்களுக்கும் பாபாவுக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்கு. அந்த பந்தத்தினாலதான் நீங்க ஒண்ணு கேட்டா அதை உங்களுக்கு கொடுக்குறாரு. நீங்க விருப்பப்படுறீங்க, பாபா கையால எனக்கு காசு வேணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, அதனாலதான் அவர் வந்து கொடுக்குறாரு. பாபா என்னைக்குமே தன் கையால அவ்வளவு சாதாரணமா எல்லாருக்கும் காசு கொடுத்துற மாட்டாரு. ஆனா அவர் தோணி யாருக்காவது காசு கொடுத்தாரு அப்படின்னா அந்த காசு ஒரு வரப்பிரசாதம். நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமா என்ன சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னா, ஃப்ரேமை நீங்க வழிபடணும். சும்மா ஃப்ரேம் பண்ணி பூஜை அறையில மாட்டிக்க கூடாது. இன்னைக்கு நீங்க அதை செஞ்சிருக்கீங்க, என்னை பார்த்து நீங்க அதை செஞ்சிருக்கீங்கன்னா அது காரணம் இல்லாம நடக்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என்னை பார்த்து ஆசைக்காக நீங்க அதை செய்யல, உங்களுக்கு அந்த ஆசையும் உணர்வும் உள்ளுக்குள்ள வந்தது, அதை கொடுத்தது பாபா தான். அதை நீங்க செய்யணும்னு உங்களை செய்ய வச்சது பாபா தான். உங்களுக்கு காயினை கொடுத்தது பாபா தான். அந்த காயினை ஃப்ரேம் பண்ணுன்னு என் மூலியமா உங்களுக்கு சொல்லி கொடுத்தது பாபா தான். சோ உங்களை ஃப்ரேம் பண்ண வச்சது பாபா தான். இன்னைக்கு ஃப்ரேம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஃப்ரேமுக்கு சரியான முறையில பூஜையும் செய்யுங்க. சும்மா ஃப்ரேம் பண்ணி நம்ம வச்சுக்க கூடாது. அந்த பூஜை முறைகளை என்ன பண்ணணும்?
எப்படி செய்யணும் அப்படிங்கறத வந்து நான் எந்த பூஜை முறையை வந்து ஃபாலோ பண்றேன், நான் எப்படி வழிபடுறேன் அப்படிங்கறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல ஒரு vlog-ஆ காட்டுறேன். போட்டோ வந்து நான் ஃப்ரேம் பண்ணிட்டேன், ஆனா அதுக்கப்புறம் இந்த போட்டோ ஃப்ரேமை நான் என்ன பண்ணணும், எப்படி வழிபடணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நீங்க எப்படி பூஜை முறைகளை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்கீங்க. அந்த பூஜை முறைகளை எல்லாம் நான் உண்மையாலுமே இதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். பட் வழியே ஒரு சிலர் என்கிட்ட கேட்டீங்க. அண்ட் இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து போட்டோவை ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டு காயினை ஃப்ரேம் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எனக்கு பாபா சொல்லி கொடுத்த அந்த வழிமுறையை நான் உங்களுக்கு சொல்றதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால அது சொல்றது நல்லதுதான். ஏன்னா அதை பார்த்து ஒரு 4 பேருக்கு நன்மை நடக்குதுன்னா எனக்கு சந்தோஷம்தான். சோ நான் வந்து என்ன மாதிரி ஒரு பூஜை முறையை வந்து வழிபடுறேன், எப்படி அந்த போட்டோ ஃப்ரேமுக்கு பூஜை பண்றேன், அது வந்து எப்படி எனக்கு பாபா சொன்னாரு உணர்த்தினாருங்கிறதையெல்லாம் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு vlogல நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, சத்சரிதம் படிக்கும்போது ஆர்வத்தோடு படிங்க, ஆவலோடு படிங்க, ஆத்மார்த்தமா படிங்க, நல்லா வேண்டிக்கிட்டு படிங்க, ஆசைப்பட்டு படிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா சத்சரிதம் படிக்கும்போது நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் அது நடக்கும். அதுக்கு சரியான உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா வித்யாக்காவுடைய இந்த அனுபவம் தான். வித்யாக்காவுக்கும் பாபாவுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்க போகதான், ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்க போகதான், அவங்க யூஎஸ்லயே இருந்தாலும் அங்க தேடி போய் இவங்க கேக்குறதா அவர் செய்யறாரு, அவங்க கேட்ட உடனே காயினை குடுக்கறாரு, ஐ மீன் கரன்சியை குடுக்கறாரு அப்படின்னா காரணம் இல்லாம அது நடக்காது இல்லையா? சோ ஏதோ ஒரு பந்தம் இருக்கு. அப்ப அது எதனால எப்படி இது இந்த மிராக்கல் நடந்தது அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா சத்சரிதம் படிச்சதுனாலதான். அதனாலதான் சொல்றது, உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சத்சரிதம் படிங்க, எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சத்சரிதம் படிங்க. சத்சரிதம் படிக்கும் போது நல்லா வேண்டுங்க, ஆசைப்படுங்க மக்களை, தப்பே இல்லை, ஆசைப்படுங்க. என்னனாலும் ஆசைப்படுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பேராசை தான் படக்கூடாது, ஆசைப்படுங்க. நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் உங்களுக்கு உங்களோட ஆசை நியாயமானதா இருந்தா நிச்சயமா பாபா உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். சோ எப்படி இருந்துச்சு இந்த மிராக்கல், இந்த ஒரு அழகான மிராக்கல் அப்படிங்கறத எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வித்யாக்கா வந்து அவங்களோட மிராக்கல்ஸை ஷேர் பண்ண நம்ம ஒரு சீரீஸா கண்டிப்பா பார்க்கலாம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.